கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா உங்களை புதிய நன்மைகள்னால் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் நாம் பார்க்க போகிற அப்பாவோட வார்த்தை ஏசாயா 43:18, Isaiah 43:18. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். சோத்திரம். பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். இவ்வளவு நாள் என்ன நடந்ததோ அதை நீங்க என்ன பண்ண வேண்டாம், நினைக்கவே வேண்டாம். பூர்வமானதை பழையதை சிந்திக்க கூட வேண்டாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த போகி பண்டிகை என்று சொல்லி எல்லாவற்றையும் கொளுத்தி கொண்டு இருப்பாங்க. சோத்திரம். அப்பா சொல்றாங்க, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க கூட வேண்டாம். ஏன்னா நான் எல்லாவற்றையும் என்ன பண்ண போறேன், புதிதாக்க போகிறேன். அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, அப்பா உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை இன்று முதல் கொடுக்க போகிறார். சோத்திரம். பழசு நீங்க நினைக்காதீங்க. பழைய பாவத்தையோ விட்டு வந்த காரியங்களையோ உங்களை ஏமாற்றினவைகள், வஞ்சித்தது எல்லாவற்றையும் என்ன பண்றீங்க, மறந்துருங்க. சோத்திரம். இன்னிலிருந்து ஒரு புதிய வாழ்க்கையை, புதிய அற்புதத்தை உங்களுக்கு நான் செய்ய போகிறேன். உங்களை பொருளாதாரத்துல ஏமாத்தி இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக மந்திர தந்திரங்களை செய்து நீங்க செழிக்க கூடாதபடி செய்திருக்கலாம். சோத்திரம். எந்த காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறதோ அவற்றை இன்று நீங்க என்ன பண்றீங்க, மறந்துருங்க. சோத்திரம். அவைகளை நினைக்கவே வேண்டாம். நான் எல்லாவற்றையும் உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற வல்லமையுடைய தேவன் அவர். யோசேப்ப ஓவர் நைட்ல எகிப்துக்கே பிரைம் மினிஸ்டராக அப்பா வைத்தாங்க, அதிகாரியாக அப்பா வைத்தாங்க. ஸ்தோத்திரம். அவரால் ஒரே இரவுல எவ்வளோ பெரிய அற்புதத்தையும் செய்ய முடியும். ஸ்தோத்திரம். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஸ்தோத்திரம். ஏசப்பா சொல்றாங்க, பழசு நீங்க எதுவுமே நினைக்க வேண்டாம். நான் வனாந்தரத்துல வழியையும் அவாந்திர வெள்ள ஆறுகளை உண்டாக்குவேன். வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். நீங்க வனாந்தரத்துல நடந்தீங்கன்னா திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்க வந்த அந்த அடிச்சுவடே இருக்காது. ஸ்தோத்திரம். அப்பா சொல்றாங்க, அந்த வனாந்தரத்துல நான் வழியை உண்டாக்குவேன். அடுத்து அவாந்தர வெளியில தண்ணீர் பார்ப்பதும் அபூர்வம். அப்பா சொல்றாங்க, நான் ஆறுகளை உண்டாக்குவேன். ஆறு அல்ல, ஆறுகளை. ஸ்தோத்திரம். நீங்க ஒரு ஆசீர்வாதம் கேட்குறீங்க, அப்பா சொல்லுவாங்க ஆசீர்வாதங்களை தருவாங்க. அப்பா சொல்ற திரும்பி திரும்பி சொல்லுகிற வார்த்தையை பழசு நினைக்காது. இன்னையோடு எல்லாவற்றும் ஒளிஞ்சு போச்சுன்னு நினைங்க. எல்லாவற்றையும் அவர் செய்வார். அதுல நடுவுல அருமையான ஒரு வார்த்தை சொல்றாங்க, இப்பொழுதே அது தோன்றும். நாளைக்கோ அடுத்த வாரமோ அடுத்த மாசமோ அடுத்த வருஷமோ இல்லை, இப்பொழுதே அது தோன்றும். நீங்கள் அதை அறியீர்களா? சோத்திரம். அப்பா கேட்கிறாங்க, நீங்கள் அதை அறியீர்களா? சோத்திரம். நிச்சயமாக நான் செய்வேன் என்று சொல்றாங்க. நாம ஏசப்பாக்குள்ள இருக்கணும்.
ஏசப்பாவுடைய ரத்தத்தால கழுவப்பட்டு நம்ம எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். யாரெல்லாம் என்ன பாவங்கள் குற்றங்கள் செய்திருக்காங்களோ ஏசப்பா கிட்ட, ஆமாப்பா நான் உங்களுக்கு விரோதமா பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேட்டீங்கன்னா அவருடைய பரிசுத்த ரத்தத்தினால உங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்த அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். மனிதருடைய பாவத்தை போக்கதான் ஏசப்பா இந்த பூமிக்கு வந்தாங்க. நமக்காக தான் கல்வாரி சிலுவையில கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கும் அப்பாவுக்கு பிரியமில்லாத காரியம் ஏதாவது நம்ம செய்திருந்தோம்னா அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு, அப்பா உங்க ரத்தத்தால கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க, பரிசுத்தப்படுத்துங்கன்னு கேட்கும் பொழுது அவர் ரத்தத்தினால கழுவி நம்மை சுத்திகரித்து அவர் பரிசுத்தப்படுத்துவார். ஸ்தோத்திரம். இங்க 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், 2 Corinthians 5:17. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், பாருங்க அருமையான வார்த்தை அப்பா சொல்றாங்க, நீங்க கிறிஸ்துவுக்கு உள் இருந்தால். ஸ்தோத்திரம். எப்போ அப்பாவை நாம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்றோமோ, அப்பா என் பாவத்தெல்லாம் மன்னிங்கன்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது அவர் ரத்தத்தினால கழுவி நம்மை சுத்திகரிக்கும் பொழுது அப்பா எங்க இருக்காங்க? நமக்குள்ள வாசம் செய்யறாங்க. ஸ்தோத்திரம். அவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் வாசம் செய்கிறார். இங்க சொல்றாங்க அருமையான வார்த்தை, கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். ஸ்தோத்திரம். அதனாலதான் முந்தின வசனத்துல பார்த்தோம், எல்லாவற்றையும் மறந்துருங்க, பழச மறந்துருங்க. இந்த நொடியிலிருந்து நீங்க புது சிருஷ்டியாக இருக்கிறீங்க. புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின. பிரச்சனை, போராட்டம், வியாதி, வறுமை, மந்திர தந்திர கிரியைகள், செய்வினைகள், வில்லி சூனியங்கள் எல்லாம் ஒளிந்து போயின. ஸ்தோத்திரம். காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்ப இந்த காலை நேரத்துல சொல்றாங்க, எல்லாவற்றையும் நான் புதிதாக்குகிறேன். எல்லாவற்றையும் அப்பா இந்த காலை நேரத்துல புதிதாக்க போறாங்க. இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்துல உங்களுடைய பிள்ளைகளோடு கூட பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா பழையவைகள் இன்றோடு ஒளிந்து போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவங்க வாழ்க்கையில இருக்கிற வறுமைகள், ஆம் தகப்பனே, தரித்திரங்கள், போராட்டங்கள், சமாதான குறைச்சல்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் இந்த நொடி நீர் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. எல்லாவற்றையும் புதிதாக்குகிறேன். Thank you Lord. யார் யாரெல்லாம் சரீரத்துல வியாதியோடு கூட பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா உறுப்புகளையும் நீங்க புதிதாக்கி கொடுக்கறதுக்காய் ஸ்தோத்திரம். You are the manufacturer Lord. நீங்க தான்ப்பா மனுஷனை சிருஷ்டிச்சீங்க, நீங்க தான்ப்பா உற்பத்தியாளர். ஆமராஜ், அதற்கு தேவையான எல்லா ஸ்பேர்ஸும் உங்ககிட்ட இருக்குப்பா. ஸ்தோத்திரம். இருதய வலியோடு கூட பார்த்து கொண்ட அந்த புதிய இருதயத்தை கொடுக்க உம்மால முடியும். நீங்க சொல்லியிருக்கீங்க, கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு நவமான சதையான இருதயத்தை தருவேன் என்று சொன்னீரே. இப்பொழுதும் ஆம்ராஜா, அவங்க சரீரத்துல எந்தெந்த உறுப்புகள் செயல் இழந்து விட்டது என்று டாக்டர்கள் சொல்லியிருக்காங்களோ, கால் பிளாடர் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, கிட்னி செயல் இழந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்தோத்திரம். உங்களுக்கு தான் அப்பா சொல்றாங்க, நான் புதிதாய் தருகிறேன். அப்பா கல்லான அந்த உறுப்பை எடுத்து போட்டு நவமான சதையான உறுப்பை தருகிறார். இப்பொழுதும் எலும்பு வலியினால பாதிக்கப்பட்டு வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்பொழுது அப்பாவோட சுகமளிக்கும் வல்லமை உங்க எலும்பு பகுதியில ஸ்பைனல் கார்டில் இறங்குகிறது. Thank you Jesus. Thank you for the mighty power Lord. உங்களுடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. Thank you Lord. யார் யாரெல்லாம் என்ன பலவீனத்தோடு கூட பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, எஸ் லார்ட், அது மூட்டு வலியாக இருக்கலாம். Thank you Lord. இப்பொழுது அப்பாவுடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. Divine healing, the name of Jesus. இயேசுவின் நாமத்தில் அவருடைய தழும்புகளால் இப்பொழுதே தெய்வீக சுகம் இறங்கி கொண்டிருக்கிறது. Thank you Jesus. மூச்சு இறைத்து கொண்டு ஆம்ராஜா ஆஸ்மாவால ஒரு சின்ன குளிர் கூட தாங்க முடியாம எஸ் லார்ட் பலவீனத்தோடு கூட பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்பொழுது அப்பாவோட சுகமளிக்கும் வல்லமை இறங்குகிறது. Thank you Lord. இப்பொழுதே தெய்வீக சுகத்தை நீர் கொடுத்து கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தெய்வீக சுகத்தை இப்பொழுதே நீங்க கட்டளையிடுகிறதுக்காய் நன்றி. Thank you Lord. அதே போல பொருளாதாரத்துல பாதிக்கப்பட்டிருக்க பிள்ளைகளை, ஏமாந்து நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகளை, நான் நம்பி செய்தேனே, எஸ் லார்ட், நீ நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு என்று சொல்லி நான் கையெழுத்து போட்டேனே, அவன் ஏமாத்திட்டானே, இப்ப நான் கட்டி கொண்டு இருக்கிறேனே, இதை கட்ட என்னால முடியுமான்னு சொல்லி கலங்கி பார்த்து கொண்டிருக்கிற சகோதரரை, இப்பொழுது அப்பாவோட வல்லமை இறங்குகிறது. Yes Lord, thank you Jesus. எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன் அவர். அவரை நம்பி இப்ப நீங்க வந்திருக்கீங்க, கண்ணீரோடு வந்திருக்கீங்க. இப்ப அப்பா சொல்றாங்க, எஸ், நீ என்னை நம்பினபடியால், எஸ் லார்ட், உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல நான் வைப்பேன், இனி இது போன்ற காரியங்களை செய்யாதே என்று சொல்லுகிறார். Thank you Jesus. அதே போல பாவத்தோடு கூட பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க பேசுறீங்கப்பா. Thank you Lord. இந்த நேரம் ஒப்புரவாகிற நேரம். Thank you Lord. நன்றி இயேசுவே. அப்பாட்ட சொல்லுங்க, என் பாவத்தை மன்னிங்க, உங்க ரத்தத்தால கழுவுங்க, சுத்திகரிங்கன்னு கேளுங்க. இப்பொழுது அவருடைய ரத்தத்தினால் உங்களை கழுவி சுத்திகரித்து உங்களை பரிசுத்தப்படுத்துகிறார். Thank you Lord. எல்லா பழையவைகள் இன்றோடு ஒளிந்து போகிறதுக்காய், எல்லாம் ஒளிந்து போகிறதுக்காய் அப்பாவோட வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. எல்லாம் புதிதாயும். Thank you for the word Lord. எல்லாம் புதிதாகிறதுக்காய், குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய், இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து அவர்களை வழி நடத்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். வழி நடத்துகிற வல்ல தேவன் நீங்க வழி நடத்தி குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா. ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.